சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியாவிற்கு ஒரு வார பயணமாக சென்றிருந்தேன்.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
பயணத்தை முடித்து விட்டு தமிழ்நாட்டிற்கு வந்தால் தமிழ்நாட்டில் அவ்வளவு பெரிய பிரேக்கிங் நியூஸ். என்ன பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னா,
தலைவரே நம்மளுடைய திராவிட நாட்டை அழிச்சிட்டாங்க தலைவரே, நம்மளுடைய திராவிட நாட்டை அழிச்சிட்டாங்க, காணாம போயிருச்சு தலைவரே.
என் தெய்வம் எங்க போச்சு? என்னை விட்டு எப்படி போச்சு? இந்த அப்பாயை விட்டு எப்படிப்பா போனீங்க? அப்பப்பா,
நானும் திராவிட நாடு எங்க இருக்குன்னு வேர்ல்டு மேப் எடுத்து பாக்குறேன், காணா. இந்தியா மேப் எடுத்து பாக்குறேன், காணா. தமிழ்நாட்டு மேப் முதற்கொண்டு எடுத்து பாக்குறேன் தலைவரே, நம்மளுடைய திராவிட நாடு எங்க இருக்குன்னே தெரியல தலைவரே.
எங்க அப்பா எங்க?
அப்பா கொண்டு போய் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு.
கொண்டு போயிட்டீங்களா? யாரை கேட்டா கொண்டு போனீங்க? யாரை கேட்டு கொண்டு போனீங்க? அட சண்டாளைகளா.
இத்தனைக்கும் கூகுள் மேப்ல கூட நான் தேடி பார்த்துட்டு இருந்தேன் தலைவரே, திராவிட நாடு ஒண்ணு இல்லவே இல்லைன்னு காட்டுது தலைவரே.
அதான் இல்லைங்கிற, நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிற? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
தலைவரே நீங்க கண்டிப்பா திராவிட நாட்டை பார்த்திருப்பீங்க, எங்க இருக்குன்னு சொல்லுங்க தலைவரே.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
எனக்கு தெரிஞ்சு அத்திப்பட்டி கிராமத்தை அழிச்ச மாதிரி சில பேர் திராவிட நாட்டை அழிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் தலைவரே, அழிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்திய தேசிய வரைபடத்துல இருந்து தொலைஞ்சு போயிருக்கு.
திராவிடம்
எஸ், அரசாங்க பதிவேட்டில இருந்து காணாம போயிருக்கு.
திராவிடம்
நம்ம கழக உடன்பிறப்புகள்கிட்ட திராவிட நாடு எங்க இருக்குன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க,
திராவிட நாடு எங்க இருக்குது என்று நாடாவை அவிழ்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும் அப்படின்னு கலைஞர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க தலைவரே.
அவன் பாப்பாக்கா வெக்கம் கட்ட பையன், அவன் இன்னைக்கு நேத்தா இப்படி இருக்கான், அப்பையில இருந்து இப்படிதான். அவன் பரம்பரை புத்தி அதானே, நல்ல ஈர விளக்கமாறு எடுத்து இறுக்கி விடணும் அவன்.
நாடாவை அவிழ்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
கலைஞர் வந்து பல முறை பார்த்திருப்பாரு திராவிட நாட்டை. அவருடைய மகன் நீங்களும் பார்த்திருப்பீங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
திராவிடம்னா என்னன்னு தெரியாம போறவங்க வரவங்கிட்ட எல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கோம் தலைவரே.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க, சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
சீமான் கூட திராவிடம்னா என்னன்னு கேட்டு அசிங்கப்படுத்துறாங்க தலைவரே.
திராவிடம் திராவிடம் திராவிடர் திராவிடர் என்றால் திருடர்கள் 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 என்றுதான் பொய்யர்கள் புரட்டர்கள் ஏமாற்றுக்காரர்கள்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
எல்லாத்துக்கும் டான் டான் பதில் சொல்றோம் நாங்க, இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறிக்கு இருக்கோம் தலைவரே. சுத்தமா முடியல தலைவரே.
நக்கல்யா அவனுக்கு.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஏதோ நேற்று பெய்த மழை மழையிலே இன்று முளைத்த காளான் அல்ல திமுக என்பதை.
யாரும் அந்த மண்டபங்க நாயே?
இவர் எங்க மாமாங்க.
இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பாக்குறான்?
பண்ணி மேய்க்கிறார்.
பின்ன இவன் ரேஞ்சுக்கு என்ன இந்தியன் பேங்க்லயே வேலை கிடைக்கும்?
இன்றைக்கு எவனவனோ இந்த கட்சியை பற்றி பேசுகிறான்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ
நீ என்ன வேணாலும் பேசலாம்.
ஊர் பேர் தெரியாத உணர்வாயிலெல்லாம் பேசுகிறான். இந்த இயக்கம் பிறக்கிற தோன்றுகிற போது அவங்க அப்பனே பிறந்திருக்க மாட்டான்.
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை.
இந்த இயக்கத்தை பற்றி கேவலமாக
அந்த திராவிட சுடுகாடு நமக்கு தீண்டத்தகாத ஒரு இடம் அது.
நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞரை பற்றியெல்லாம் மிக கீழ்த்தரமாக கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி.
கலைஞரை பற்றி பேசியவனெல்லாம் என்ன கதிக்கு ஆளான் என்பது வரலாறு சொல்லும்.
கத்தி பேசாதீங்க, தையல் பிரிஞ்சிரும்.
அவரை பற்றி அவர் மறைந்ததற்கு பின்னால் கூட வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறான்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
திருவிளையாடல் படத்துல பாத்தீங்களா, பிரிக்க முடியாதது எதுவோ சொல்லுவாங்க, வறுமையும் புலமையும். அதுபோல பிரிக்க முடியாது எதுவோ அரசியலிலே ஊழலும் ஐயா கருணாநிதியும் பிரிக்க முடியாது.
ஆனால் ஒன்றை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன், அந்த வெறி பிடித்தவனை போல மேடையிலே பேசுகிறவனுக்கு தெரிவிக்கிறேன்.
செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு?
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
இதெல்லாம் எண்ணுகிற நேரத்தில் என்னை கூட பத்திரிகையாளர் கேட்டார்கள், என்னுடைய தகுதிக்கு என்னுடைய சர்வீஸுக்கு.
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா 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 பேசுற.
நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டு ஆண்டு காலம் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிற ஒருவன்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
மூணு வேளை சோத்துக்காக மூன்று அம்பிரை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கேடா.
நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டு ஆண்டு காலம் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிற ஒருவன்.
அவன் வீட்டுல எப்படி அவங்க ஆத்தால பழம் சோறு போடுறான், பொண்டாட்டி சோறு போடுறான், பிள்ளை எல்லாம் சாப்பிட்டுறாங்க. இப்படி ஒரு அடிமையை நான் அடிமை என்பதை சொல்லுகிற ஒரு மனிதனை நீ உலகத்துல பத்திரிக்கா? இதாண்டா திராவிடம் எழுத்திய பகுத்தறிவு முற்போக்கு, அப்படியே கிளர்ச்சி புரட்சினா அடிமைகளை உருவாக்கியிருக்கான். அவ்வளவு.
இவன் அல்ல கைப்பா அல்ல கைனா எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
அவன் நான் கட்சிக்கு அரசியலுக்கு வருகிற போது பிறக்காத ஒரு பையனுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக் கொண்டிருக்க தேவையில்லை.
அப்படி என்றால் ஒன்று செய், நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
எங்க கட்சியில ஒருத்தர் இருக்கிறாரு, நாங்க தயார் பண்ணி வச்சிருக்கோம், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன்.
நீ யார பாத்திரா பேசுற? லபடைக்கா பால்.
ஐயா கருணாநிதியிலிருந்து ஐயா stalin இருந்து தம்பி udhayanidhi யிலிருந்து அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவரு உன்னை மாதிரி எனக்கு பேச வரும்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன், அவரை ரெடி பண்ணி விட்டுன்னா ஆறே மாசத்துல அவனே கர்ப்பம் ஆயிடுவான், ஜாக்கிரதைன்னு சொன்னேன்.
என்னடா உம்மா கொடுக்குற?
ராரா சரசகுராரா. என்னடா இது ராராவா? டேய்,
அவரை ரெடி பண்ணி விட்டுன்னா ஆறே மாசத்துல அவனே கர்ப்பமாயிடுவான், ஜாக்கிரதைன்னு சொன்னேன்.
பகுத்தறிவு, அவங்க சொல்ற பகுத்தறிவு.
இப்போ இந்த குப்பைத்தொட்டிக்கு பக்கத்தில் போயிட்டு ஒரு இந்த பக்கத்து வீட்லேருந்து பிரியாணி பாக்கெட்டு, பழைய பிரியாணி பாக்கெட்டை போட்டால் அதை வேகமாக அதை சென்று அதில் இருக்க லெக் பீஸை பிடிக்கணும்னு போட்டிடுற ஐந்தாறு நாய்களுக்கு, அந்த நாய்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சிறந்த எலும்பு துண்டை மற்ற நாய்களையெல்லாம் ஒதுக்கிவிட்டு கவ்வ வேண்டும். இவர்களுக்கு அதே போல் அந்த இருநூறு ரூபாயை கவ்வ வேண்டும் என்பதா இப்படியெல்லாம் பேசுவார்கள்.
காரணம் என்னவென்றால் இப்படி பேச தூண்டுகிறார்கள். எனக்கு வயது எழுபத்தெட்டு ஆகிறது, எனக்கே கோபமும் ஆத்திரம் வருகிறது என்று சொன்னால்,
ஆ புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
தளபதியினுடைய ஆட்சியில் எண்ணற்ற சாதனைகள் யாராவது குறை சொல்ல முடியுமா?
விடியல் தரப்போவதாக சொன்னார்கள். ஏழைங்க கண்ணீரை துடைக்கப் போவதாக சொன்னார்கள். இவர்கள் சொன்னதை நம்பி ஓட்டு போட்டுவிட்டு தாகம் தணிக்க குடிநீர் குழாயை திறந்தேன். மலம் கலந்த நீர் வந்தது. வேதனையில் சென்னைக்கு சென்று ஏதாவது ஒரு வேலை செய்து பிழைக்கலாம் என்று வந்தேன். நான் வந்ததோ டிசம்பர் மாதம். சொல்லவா வேணும், பெய்த கனமழையில் பல அப்பாவி மக்கள் பலியான நிலையில் நான் உயிர் பிழைத்ததே பெரும் பாடாகிவிட்டது. இலவசமாக பேருந்து பயணம் என்றார்கள். அதை நம்பி பேருந்தில் போன என் தங்கையை பார்த்து ஓசி என்று ஏளனம் செய்தார்கள் இந்த விடியல் ஆட்சியாளர்கள். கூலி வேலைக்கு சென்ற என் மாமாவோ கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தார். ஏன் இன்னும் மதுவிலக்கை அமல்படுத்தவில்லை என்று கேட்டேன். மாநில சுயாட்சி பேசும் விடியல் ஆட்சியாளர்கள் மாநில பட்டியலில் உள்ள மதுவை மத்திய அரசுதான் ஒழிக்க வேண்டும் என்று கூச்சலிட்டனர். வேதனையில் தனிமையை தேடி மலைப்பகுதியை நாடி சென்றேன். அங்கே மலைகளை காணும் கனிம வள கொள்ளையர்கள் மலையை களவாடி விட்டார்கள். வேதனை இன்னும் என் மனதை ரணமாக்கியது. என் வேதனையை போக்க களை பறியாமல் உழைக்கும் விவசாயிகளை பார்க்கலாம் என்று சென்றேன். மகனின் ஆசைக்காக கார் ரேஸ் விடும் இந்த விடியல் ஆட்சியில் விவசாயிகளோ தாங்கள் விளைய வைத்த நெல் மணிகள் மழையில் நனைவதைக் கண்டு ரண வேதனையில் துடித்தார்கள். வேதனையின் உச்சத்திற்கு சென்ற நான் கடற்கரையில் காற்று வாங்கலாம் என்று சென்றேன். அங்கோ விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் ஆடம்பரமாக வந்து நிகழ்ச்சியை கண்டுகளித்தார்கள். ஆனால் அப்பாவி மக்களோ அல்லோலப்பட்டு தங்கள் இன்னுயிரை பறிகொடுத்தார்கள். இதற்காகவா இந்த விடியல் ஆட்சிக்கு ஓட்டு போட்டேன்? இனி ஒரு காலமும் இவர்களுக்கு இல்லை என் ஓட்டு. இதுவே நான் இவர்களுக்கு வைக்கப் போகும் வேட்டு.
தளபதியினுடைய ஆட்சியில் எண்ணற்ற சாதனைகள் யாராவது குறை சொல்ல முடியுமா?
இவங்க ஆட்சியில் தேனாரும் பாலாரும் ஓடுது, திராவிட ஆட்சி போன்ற சிறந்த ஆட்சி உலகில் எங்குமே பார்ப்பது பார்த்தது கிடையாது. இத்தனை நாள் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்த தமிழன் தளபதி மு க stalin அவர்கள் முதல்வராக பதவியேற்றதும் தான் விழிப்படைந்தான் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பாங்க.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
ஒருத்தன் நேத்து போட்டிருக்கான், திராவிட அரசர் யாரு? stalin திராவிட அரசர். இளவரசர் யாரு? udhayanidhi stalin. சின்ன ஜமீன் யாரு? இன்பநிதி stalin. அத ஒருத்தர் சொன்னார்ல, எங்களுக்கு எங்களுக்கு அந்த குடும்பம் தான், எங்களுக்கு அந்த குடும்பம் தான், எங்களுக்கு வேற எந்த குடும்பமும் செட் ஆகாது. ஏன்னா அவன் குடும்பம் கூட செட் ஆகாது, எங்களுக்கு ஒரே குடும்பம் தான் செட் ஆகும். எங்க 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 சின்னவர் எங்க சின்னவர் udhayanidhi நாங்க அமைச்சராக்கிட்டோம். இன்பநிதி எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கிட்டோம்னா செத்துரு. இப்பவே செத்துரு, இப்பவே செத்துரு.
எனக்கு ஒரு ஆசை ஐயா, இந்த ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும். அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும்.
எப்பேற்பட்ட ஒரு கூட்டத்தை, ஒரு அடிமை கூட்டத்தை திமுக உருவாக்கி வைத்திருக்கிறது.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.